சினிமா துறையில குழந்தை நட்சத்திரமா அறிமுகமாகி தமிழ், தெலுங்கு, மலையாளம் போன்ற மொழிகள்ல கொடிக்கட்டி பறந்தவங்க தான் keerthi suresh அவர்கள். அவங்க தேசிய விருது வரைக்கும் வாங்கியிருக்காங்க. அவங்கள பற்றின வதந்திகள் பலவாறு சினிமா துறையில வெளிவந்தாலும் அவங்க எதையுமே வந்து கண்டுக்காம அவங்க பாட்டுக்கு தான் இருந்துட்டு இருந்தாங்க. திடீர்னு டிசம்பர் மாதத்துக்கு முன்னாடி தன்னுடைய காதலன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரை அறிமுகப்படுத்தி டிசம்பர் மாதத்திலேயே திருமணமும் செய்து விட்டாங்க. அவங்க 15 வருடமா 2 பேரும் காதலித்து வந்திருக்காங்க. இதனால தான் என்னமோ எந்த வதந்திக்கும் அவங்க வந்து ரிப்ளை பண்றதே இல்லாம தான் இருந்திருக்காங்க. ஆனா பெரிய ஒரு ஷாக்கிங்கை தான் கொடுத்தாங்க. 15 வருஷமா நாங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு, கல்யாணம் ஆன அப்புறமும் பேபி ஜான் அப்படின்ற ஒரு படத்துக்கு ப்ரமோஷனுக்காக அவங்க மஞ்சள் தாலியோட வந்து ஒரு விறுவிறுப்பை ஏற்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா அவங்க வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்னு நிருபர்கள் கேட்டதுக்கு அது கணவருக்கு தான் கொஞ்சம் சங்கடமா இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா, ஆஃப்டர் மேரேஜ் வந்து நிறைய அட்டென்ஷன் கிடைக்குது, நிறைய பேர் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. ஆனால் அவருக்கு அதெல்லாம் பழக்கமே கிடையாது. அவர் சினிமா துறையை சார்ந்தவர் கிடையாது. எனக்கு அது பழகிடுச்சு, ஆனால் அவருக்கு அது சங்கடமாக தான் இருக்குது. அவருடைய இன்ஸ்டா அக்கௌண்ட் வரைக்கும் ப்ரைவேட்டாக தான் வச்சுருப்பாரு. ஏன்னா எந்த ஒரு விதமான ஃபோட்டோஸும் போஸ்ட் பண்ண மாட்டார். ஆனால் இப்போது இந்த ஃபோட்டோஸ் எடுக்கிறதெல்லாம் அவருக்கு கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்குது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஆனால் திருமண வாழ்க்கை அப்படின்றது வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது அப்படின்னதும் சொல்லியிருக்காங்க. இந்த ஜோடியை உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இவங்க எப்படி இருக்காங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் அப்டேட்ஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.